ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு கிருத்திகை ஸ்பெஷல் முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் உங்களால் போக முடியாமல் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம ஒசூரில் இருக்கிற குறிஞ்சி நகரில் இருக்கிற முருகன் டெம்பிளுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உள்ளே என்ட்ரியே பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடாக இருக்குது, ரொம்ப ரஷ்ஷாகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக அஸ் யூஷுவல் மூலஸ்தானம் ஒரு சாமியை வந்து உங்களுக்கு வந்து டைரெக்டாக நம்ம காட்ட முடியாது. மற்றபடி உங்களுக்கு ஃபுல் டெம்பிளோட வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் இதில் காட்டிடுறோம். ஸோ வீட்டில் உக்காந்து அழகாக நீங்கள் கோயிலுக்கு போன ஒரு ஃபீலை கொண்டு வந்திருக்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எத்தனை பேர் இன்றைக்கி வந்து மாதம் மாதம் கிருத்திகை பூஜை வீட்டில் செய்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வேலவன் சீக்கிரம் வருக, வேலவனோருரிய. குடி கெடுத்த ஐயா வருக, எந்த நாளும் இளையோன் 12 பாசாங்குசம். ஃபஸ்ட்டு நந்தி தான் கும்பிட்டு போனோம். இல்லை. யோகேஸ்வரர் ஆலயம், சிவா.
ஸோ இங்கே இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம முருகனோட வாகனம் மீன் மயிலை பார்க்கலாம் பாருங்க. வாவ், சூப்பராக இருக்கு இல்லைங்களா? பீகாக், 2 பீகாக் இங்கே இருக்கு.
రెండు హెన్ ఉంది, పక్కన పీకాక్ ఉంది.